Hi friends, welcome to Aamina's Samayal. இன்றைக்கி நான் என்ன சமைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பரோட்டாக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான எம்டி சால்னா தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். இந்த சால்னா பார்த்தீங்கன்னா பரோட்டாக்கு தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே சைடு வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களே வச்சு ஹோட்டலில் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டில் கிடைக்காது. அதை விட சூப்பரான டேஸ்ட்டை நம்ம இன்றைக்கி வீட்டிலே பண்ணியிருக்கோம். பாருங்கள், இது போல் ஒரு டைம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி இதே மாதிரி செஞ்சு கொடுன்னு சொல்லி வீட்டில் இருக்கிறவங்க செஞ்சு கேட்பாங்க. அந்தளவுக்கு இந்த சால்னா பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்கணும் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய், 10 முந்திரி, 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பார்த்திங்கன்னா நான் சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி சேர்த்தும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி சீக்கிரமாகவே அரைஞ்சிடும். சின்ன வெங்காயம் 5 பீஸ், அரை டீஸ்பூன் கசகசா, சோம்பு அரை டீஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன், பொட்டுக்கடலை 2 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 2, 2 டீஸ்பூன் தயிர். நம்ம பார்த்திங்கன்னா தக்காளி இதில் சேர்த்தலை, அதுக்கு பதிலாக புளிப்பு சுவைக்காக 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தயிரும் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக லைட்டாக தண்ணி விட்டுட்டு நான் நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், லைட்டாக தண்ணி விட்டுட்டு 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிட்டேன். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுமே இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஜீரகம் எண்ணெயில் பொரிஞ்சதுமே பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் இருந்தாங்காட்டி 2 எடுத்திருக்கேன். அதில் பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க. அதே பார்த்திங்கன்னா நீல வாக்கில் கட் பண்ணி போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சால்னாக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 7-8 புதினா எடுத்திருக்கேன், அது இதை சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் புதினா சேர்த்துட்டு வதக்கி விட்டுருங்க. வச்சுட்டு இது கூட பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்றபடி. ஏற்கனவே நம்ம 2 பச்சை மிளகா வேறு சேர்த்திருக்கோம் அரைக்கிறதுக்கு. அதனால் நான் ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். மசாலா பொடிகளை லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுருவோம். லோ ஃப்ளேமில் வதக்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதுகளை இதில் சேர்த்திக்கலாம். இந்த மசாலா பார்த்திங்கன்னா நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். அதனால் லோ ஃப்ளேம்லேயே ஒரு நிமிஷம் நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டு இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி சேர்த்துட்டு பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் நம்ம இதை கொதிக்க விட்டுருவோம். 10 நிமிஷத்துக்கு மேலேயே பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வச்சிட்டோம். மசாலாவோட பச்சை வாசமெல்லாம் போய் சால்னா பாருங்க நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சால்னா பார்த்திங்கன்னா புரோட்டா தான் சாப்பிடணும்னு இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் கூட சைடு வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இனி ஹோட்டல் பக்கமே போக வேண்டியதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டல் டேஸ்ட்டில் வீட்டிலே பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம இந்த சால்னா பண்ணிட்டோம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது போல் ஒரு டைம் செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இந்த சால்னா பாருங்கள் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பொட்டுக்கடலை, பாதாம், முந்திரியெல்லாம் சேர்த்துருக்கங்காட்டி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.